வணக்கம் நண்பர்களே. எலும்பு முறிவுக்கு கட்டிலே சரி பண்ணக்கூடியது வந்து சில பேருக்கு வந்து மாவு கட்டு போடுறோம். இல்லை இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து அந்த பிளாஸ்டிக் கட்டு சிந்தட்டிக் கேஸ்ட் வந்துருச்சு. இல்லை ஆப்ரேஷன் பண்ணி ஆகணும் அப்படிங்கிற பேஷண்ட் வந்து அறுவை சிகிச்சை பண்ணுறோம். நம்ம கட்டு போடுறோம், இல்லை அறுவை சிகிச்சை பண்ணுறோம். பட் நம்ம என்ன பண்ணாலும் எலும்பு எப்போ கூடும் அப்படிங்கிறத பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். ஸோ எலும்பு முறிவு எந்த இடத்துல ஏற்படுது? சப்போஸ் இந்த மாதிரி இந்த கிளாவிக்கல்னு சொல்லுவோம், சின்ன போன், இந்த மாதிரி கிளாவிக்கல் மாதிரி சின்ன போன், இல்லை வந்து விரல் எலும்புகள் இந்த மாதிரி அடிபடும் போது அது வந்து ஒரு 3 to 4 வாரத்தில் கூடிரும். இதே வந்து அப்பர் லிம் போன்ஸ், கையை இந்த பகுதியில் அடிபடுறவங்களுக்கு வந்து ஒரு 4 to 6 வாரம். இதே லோவர் லிம் போன்ஸ், கால் தொடை எலும்பு இல்லை கால் எலும்பு அடிபடும் போது ஒரு 6 to 8 வாரம். இதே வந்து குழந்தைங்களுக்கு அப்படிங்கும்போது ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடியே கொஞ்சம் வேகமாக கூடிரும். இதே வயசு அதிகமானவங்களுக்கு ஒரு 2 வாரம் சேர்த்தி ஆகலாம். இதே வெளியில் வந்து அடிபடுது, வெளியில் அந்த எலும்பு துருத்திட்டு இருக்குது, இல்லை வந்து எலும்பு முறிவு பலமான முறிவு அப்படிங்கும்போது ஒரு 2 வாரம் சேர்த்தி ஆகும். இதே க்ளோஸ்டு சிம்பிள் ஃப்ராக்சர் அப்படின்னா சீக்கிரம் கூடிரும். பேஷண்ட்டுக்கு வேறு ஏதாவது ப்ராப்ளம், கோமார்பிடிஸ் எதாவது இருக்கா, சுகரு இல்லை வந்து கேன்சரு இல்லை ஆஸ்டியோபோரோசிஸ் அந்த மாதிரி ப்ராப்ளம் இருந்தாலும், இல்லை வேறு ஏதாவது டெஃபிஷியன்சி, விட்டமின் டி டெஃபிஷியன்சி இல்லை கால்சியம் டெஃபிஷியன்சி அந்த மாதிரி இருந்தாலும் எலும்பு கூட கொஞ்சம் டைம் ஆகும். இதே ஒரு ஸ்மோக்கிங் ஹேபிட்டு இல்லை ட்ரிங்கிங் ஹேபிட் இருக்கவங்களுக்கு கொஞ்சம் லேட்டாக தான் கூடும். ஸோ எலும்பு சீக்கிரம் கூடுறதுக்கு வந்து என்னென்ன உணவு பழக்கங்கள் வேணும் அப்படிங்கிறது நான் ஏற்கனவே பழைய காணொலியில் சொல்லியிருந்தேன். எலும்பு சீக்கிரம் கூடுறது கொஞ்சம் எக்ஸசைஸ், ப்ராக்ரெசிவ் மசில் ட்ரைனிங் எக்ஸசைஸ்ன்னு இருக்குது. ஸோ அந்த மாதிரி பண்ணும்போது கொஞ்சம் சீக்கிரம் கூடும்.